எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நாலு விதமான ரசம் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். துவரம்பருப்பு சேர்த்து ஒரு பருப்பு ரசம் கல்யாண வீடுகளில் செய்யக்கூடியது. பருப்பு சேர்க்காம மிளகு ஜீரக ரசம் ஹோட்டல்ஸில் மெஸ்ஸுகளில் செய்யக்கூடியது. அடுத்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு சேர்க்காம பாசிப்பருப்பு சேர்த்து புளி சேர்க்காம பத்திய ரசம்னு கூட சொல்லலாம். புளி சேர்க்காம செய்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டை முழுசு முழுசாக போட்டு இந்த குழந்தை பிறந்த தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு இதை கண்டிப்பாக கொடுக்கணும். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இந்த மாதிரி பூண்டு ரசம் அடிக்கடி சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான நாலு விதமான ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரசங்கள் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல பருப்பு ரசம்னு சொல்லலாம், இல்லை கல்யாண வீட்டு ரசம்னு சொல்லலாம். ஒரு தக்காளியை நான் தண்ணியில் போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் வேக விட போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மைய வெந்திருக்கும். தனியாக எடுத்து தக்காளி வைக்க மாட்டாங்க. இந்த சாம்பார் குழிக்கரண்டியில் ஒரு அரை கரண்டிக்கு துவரம்பருப்பை எடுத்து ஊற வச்சு நல்லா மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு குழைய நல்லா பாருங்கள், உருவே தெரியாமல் தண்ணி கலந்து வச்சுருக்கேன். ரசப்பொடி ஆல்ரெடி ரசப்பொடி எப்படி அரைக்கணுங்கிறது வீடியோ போட்டிருக்கேன். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்க ரசப்பொடி சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கணும். பெருங்காயத்தூள், ரசப்பொடியிலையும் பெருங்காயத்தூள் இருக்கும். அது இல்லாமல் ரசம் செய்கிறப்பையும் தனியாக சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு. கார்னிஷ்க்கு மேலே தனியாக ஒரு அரை தக்காளியை நறுக்கி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். இப்போ தக்காளி ஓரளவு வேக வச்சுருக்கேன். இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், உப்பு சேர்த்துக்கிறேன், கரைச்சி வச்ச புளி. இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் தாராளமாக ரசம் சாதம் சாப்பிட்லாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கையால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம தக்காளியை வந்து வேக வச்சுருந்தா தான் இந்த மாதிரி ஈஸியாக மசிக்க வரும். வேக வைக்காமல் நம்ம தக்காளியை புளி உப்பு கூட சேர்த்தோம்னா மசியாது. கண்டிப்பாக உங்களுக்கு தக்காளி என்ன பண்ணுவாங்க, ரசம் சாப்பிட்றப்ப எடுத்து தனித்தனியாக வச்சுருவாங்க. புளியும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணுறப்ப புளி அளவு ரொம்ப கம்மி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த புளியினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக தண்ணி கூட நீங்கள் விட்டுக்கலாம். சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டில் வச்சா அந்த புளி சேர்த்ததுனால பாத்திரனுடைய பாத்திரத்துடைய ஓரங்கள்லாம் கருப்பாயிடும். நமக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துட்டு நல்லா வறுத்து அரைச்ச ரசப்பொடி, அதனால் ரொம்ப வாசனையாக இருக்கும். ரொம்ப நேரம் போட்டு கொதிக்கணுன்றதில்ல, ஒன்று ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நல்லா நம்ம வேக வச்சு தண்ணி போட்டு கரைச்சி வச்சுருக்க துவரம்பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா முழுக்க பாத்திரம் முழுக்க தண்ணி விடுறேன். ரொம்ப அதிக அளவு தண்ணி விட்டோம்னா உப்பு ரசப்பொடியோடைய அந்த அளவு கம்மியாயிடும். ரசம் அப்படின்னா லேசாக அந்த மிளகு ஜீரக வாசனை கொஞ்சம் காரம் இருக்கணும். அதனால் அளவுக்கு அதிகமாகவும் தண்ணி விட்டுடக்கூடாது. இப்போ நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஓரளவு நல்லாவே நீர்க்க இருக்கணும். அந்த அளவுக்கு நான் சொல்கிற புளி உப்பு ரசப்பொடி எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் நான் ரசப்பொடி போட்டிருக்கேன், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த ரசம் எப்படின்னா அப்படி மேலே பொங்குற மாதிரி இருக்கணும், பால் பொங்குற மாதிரி. நம்ம ரசப்பொடி புளியெல்லாம் ஆல்ரெடி கொதிக்க வச்சதுனால ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. நெய்யில் கடுகு ஜீரகம் தாளித்து சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியும் நறுக்கி வச்ச சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச தக்காளி இதை சேர்த்துட்டா ஒரு கல்யாண வீடுகளில் செய்கிற மாதிரி ரசம் ரெடி ஆகிடும். பருப்பு ரசம் அப்படிங்கிறது தினமுமே நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரசம் சாதம் உருளைக்கிழங்கு ரோஸ்ட்லாம் நீங்கள் செஞ்சுட்டா போதும், பிரமாதமாக இருக்கும். இப்போ அடுத்த ரசம் ரெசிபி பார்த்தீங்கன்னா ஹோட்டல்களில் மெஸ்களில் மிளகு ஜீரக ரசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே ஸ்டைலில் செஞ்சு காமிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் மேலே கொஞ்சம் அதிகமாக ஜீரகம். முதல்ல நம்ம ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கணும். பண்ணி வச்சதை இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு முறை அந்த ரசம் பண்ணலாம். நான் ஒரு டீஸ்பூன் மட்டும் மிளகு ஜீரக பொடி வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம பொதுவாக பிரசவம் ஆனவங்களுக்கு என்ன பண்ணுவோம், நெய் விட்டு சுடு சாத்தை இந்த மிளகு ஜீரக பொடியை கூட சாப்பிட சொல்லுவோம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறப்ப சளி பிடிக்காது, ஜீரண சக்தியாகும். அதனால் இந்த மாதிரி பொடியை அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கும் பாருங்கள் கொஞ்சம் புளி அதிகமாக எடுக்கணும், ஏன்னா நம்ம பருப்பு சேர்க்கலை. மஞ்சள் பொடி, உப்பு, ஒரு தக்காளி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பூண்டு பல், கொஞ்சம் கொத்தமல்லி, இவ்வளோ தான் அந்த மிளகு ஜீரக ரசம் செய்யறதுக்கு தேவை. கொஞ்சம் நம்ம நெய் கூட தாளிக்கிறப்ப எடுத்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தண்ணியில் செய்யாமல் இந்த பாருங்கள், ஒரு மெஸ்ஸில் எனக்கு சொல்லி கொடுத்த டிப்ஸு. அரிசி உலை வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஒரு முறை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாவது தண்ணி விடுறப்ப நல்லா உங்களுக்கு அந்த கழனின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கழனி ரெண்டாவது தடவை அரிசியை கழஞ்ச கழனி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் ரசம் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. தக்காளி கருவேப்பிலையை நான் மிக்சியில் அரைச்சிருக்கேன், கொஞ்சம் கூட தக்காளி உருவே தெரியாமல். ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பூண்டு மட்டும் மிதக்கும், என்ன போட்டிருக்காங்கன்னே தெரியாது, ஆனால் ரசம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். தக்காளி கருவேப்பிலையை அரைச்சி எடுத்து வச்சுட்டு புளி சேர்க்குறேன், மஞ்சள் பொடி சேர்க்குறேன். ஏன்னா இல்லை நான் ஆல்ரெடி பருப்பு ரசங்கிறப்ப பருப்புலேயே நான் மஞ்சள் பொடி போட்டுருவேன். இது வெறும் ரசம், மிளகு ஜீரக ரசம்னா நம்ம மஞ்சள் பொடி சேர்க்கணும். பெருங்காயத்தூள், உப்பு, இந்த வறுத்த மிளகு ஜீரக பொடி. கண்டிப்பாக நீங்கள் வறுக்காமல் மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணிங்கன்னா ரசம் முழுக்க கசப்பு வரும். எப்போதுமே நீங்கள் வறுத்து தான் வச்சுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்கணும். புளியினுடைய புளி கரைசனுடைய அந்த பச்சை வாசனை போகணும். ரொம்ப நல்லாயிருக்கும். வீடே கம கம கமன்னு வாசனை அடிக்கும். ஓரளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த பாத்திரம் முழுக்க தண்ணி விட்டுக்கலாம். அந்த புளி தக்காளி அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த பாத்திரம் முழுக்க தண்ணி சேர்த்து, நான் எப்படி பருப்பு ரசம் முன்னாடி சொன்னேனோ அதே மாதிரி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் லேசாக பால் பொங்குற மாதிரி பொங்குனா போதும். இப்போ நான் எவ்வளோ நேரம் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு ஒரு மூணு நாலு நிமிஷமாக. இப்போ இந்த கழனி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கழனி தண்ணியை முதல்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறம் போரலை அப்படின்னு சொன்னால் நம்ம வெறுமான நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லேசாக ஒரு திக்னஸ், அது ஷைனிங்காக இருக்கும். அந்த ரசமே அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க மெஸ் நடத்துகிறப்ப சொன்னாங்க, இந்த மாதிரி கழனி எடுத்து வச்சு நீங்கள் மிளகு ஜீரக ரசம் பண்ணி பாருங்கள், நாங்கள் அப்படி தான் செய்கிறோம் அப்படின்னாங்க. அப்படி பாருங்களேன், அப்படி ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு சளி பிடிச்சிருந்தா, ஒரு காய்ச்சல் வந்தால் இந்த மாதிரி ரசம் ஒரு சூப்பு மாதிரி குடிக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சதுனால சூப்பு மாதிரி குடிக்கலாம். கஞ்சி, கோதுமை ரவை கஞ்சி, புழுங்கலரிசி கஞ்சிக்கு இதை வந்து நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். ஏன்னா சுகர் இருக்கிறவங்களுக்கு பால் சர்க்கரை போட்டு கொடுக்க முடியாது. இந்த மாதிரி ரசம் செஞ்சு நம்ம கஞ்சியில் சேர்த்து கொடுக்கலாம். பாருங்கள், இதுக்கு நெய்யில் தாளிதம் கொடுக்குறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய். பொதுவாகவே ரசம் அப்படின்னாலே நெய்யில் தாளித்தாதான் நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு, ஜீரகம், இது கூட நம்ம பூண்டை தட்டி வச்சுருக்கோம். அந்த தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மிளகா சேர்த்துக்கிறேன். தட்டி வச்ச பூண்டு வந்து நல்லா எண்ணெயில் பொரியணும். அப்போ தான் அந்த ரசத்தில் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு வேணாங்கிறவங்க பூண்டை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்ற எல்லா ப்ராசஸும் அதே தான் ரசம் மிளகு ஜீரக ரசத்துக்கு. நல்லா நிறைய கொத்தமல்லி போடுங்க. டம்ளரில் போட்டு சூப்பு மாதிரி குடிக்கலாம். அவசியம் இந்த மாதிரி ஒரு மிளகு ஜீரக ரசம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வெரைட்டி ரசம் பார்த்திங்கன்னா பாசி பருப்பில் செய்ய போகிறோம். பருப்பு ரசம் பாசி பருப்பில், முக்கியமாக புளி சேர்க்காம. இந்த ஆயுர்வேதா சித்தாவில் மருந்து எடுத்துக்கிறவங்களுக்கு புளி சேர்க்கக்கூடாதும்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ரசம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாசிப்பருப்பு சேர்க்கறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன கப்பில் இல்லை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பை ரெண்டு மூணு தடவை நம்ம தண்ணியில் அலம்பிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து குக்கரில் நல்லா குழைய நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும். அடுத்து இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து ரசப்பொடி கூட அவசியமே இல்லை. ரொம்ப சுலபமாக செய்யலாம் இந்த ரசம். இதுவும் சூப்பு மாதிரியே குடிக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். பருப்பு வெந்திருக்கு, இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா குழைய இருக்கணும். சூடாக இருக்கிறப்ப என்ன பண்ணணும், ஒரு விஸ்கு மத்து வச்சு நல்லா உரு தெரியாமல் நல்லா கடைஞ்சி வச்சுக்கணும். கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் முக்கியம். ஏன்னா பாசிப்பருப்பு என்ன ஆகும், நம்ம தக்காளியோடு சேர்த்துப்ப அப்படி முத்து முத்தாக தெரிய ஆரம்பிக்கும். பாசிப்பருப்பில் செஞ்சுருக்கோன்றதே தெரியக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா கடைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கிறேன். எந்த ரசமாக இருந்தாலும் நெய்யில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெய், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வதக்கி செய்ய போகிறோம். முதல்ல நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வேணாங்கிறவங்க பூண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் பூண்டு பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் கடுகு ஜீரகம் சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் நிறம் மாறின்னு இருக்கப்பயே கொஞ்சமாக கடுகு ஜீரகம் இதை சேர்த்துட்டு இதுவும் நல்லா ஃப்ரை ஆனப்புறம் மிளகு மட்டும் தட்டி போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இதுவும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா இது கூட வதக்கிக்கணும். ரொம்ப சிம்பிள் பாருங்கள். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி நல்லா நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்து நல்லா உங்களுக்கு வேகணும். இதெல்லாம் வேந்து முடித்தோடனே நம்ம அந்த பாசிப்பருப்பு போட்டுவிட்டாலே ரசம் ஆகிடும். நல்லா குழைய உங்களுக்கு தக்காளி வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், கரைச்சி வச்ச அந்த பாசி பருப்பு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ சேர்த்துக்கலாம். இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா அந்த மிளகு, ஜீரகம், ஒரு வரமிளகா, அவ்வளோதான்.
அதிகமாக காரம் இருக்காது. முக்கியமாக நான் சொல்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அதிகமாக காரம்லாம் சேர்க்கக்கூடாதும்பாங்க. பாசிப்பருப்பு அடிக்கடி சேர்த்துக்கணும், கூட்டு பண்ணுறோம். இந்த மாதிரி ரசம் வாரத்துக்கு ஒரு நாளாவது செஞ்சு பாருங்கள். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இந்த பாசிப்பருப்பு ரசத்தில் மட்டும் கொஞ்சம் கொதிக்க விடணும். அந்த பாசிப்பருப்பு தண்ணியோட அந்த காரம், தக்காளி, பூண்டினுடைய ஃப்ளேவர், மிளகு ஜீரகத்தோட ஃப்ளேவர்லாம் உங்களுக்கு நல்லா சேரணும். ஏன்னா நம்ம ரசப்பொடி சேர்க்காம செஞ்சுருக்கோம், அதுக்காக. அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடலாம். இதில் வந்து புளிப்புக்கு புளி சேர்க்காதனால ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்க்குறேன். எலுமிச்சம்பழமும் எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. தொடர்ந்து ஒருத்தவங்க வந்து நாங்கள் தக்காளி சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிகிட்டே வராங்க கமெண்ட் பாக்ஸில், அவங்க புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி ஸ்கிப் பண்ணிவிட்டு புளி சேர்த்து கூட இந்த பாசிப்பருப்பு ரசம் செஞ்சு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ரசம் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வெரைட்டி ரசம் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ரசம் சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் டெலிவரியான அந்த தாய்மார்களுக்கு, தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ரசம் செஞ்சு பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு ரசம். பூண்டு ரசம்னா நம்ம தான் பூண்டு தட்டி போடுறோமேன்னு நினைக்காதீங்க. பூண்டை வந்து முழுசு முழுசாக அப்படியே முந்திரி பருப்பு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, உரித்து இந்த பருப்போட வேக வச்சு நம்ம செய்யக்கூடியது இந்த பூண்டு ரசம். பாருங்கள், இதுக்கும் நான் முதல்ல எப்படி சொன்னேன்னா ஒரு அரை குழிக்கரண்டி துவரம்பருப்பை ஊற வச்சு மஞ்சப்பொடி போட்டு குழைய வேக வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, எல்லாமே நீங்கள் அளவு பார்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவு எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம் அரைக்கவும் எடுத்துக்க போகிறோம், முழுசு முழுசாக வேக வச்சுக்கவும் எடுத்துக்க போகிறோம். கொத்தமல்லியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், கொத்தமல்லியை நம்ம வந்து ரசத்தில் பொறுத்த மாதிரி இந்த நீல நீளமாக இருக்கிற குச்சியை என்ன பண்ணிடுறாங்க, தூக்கி போட்டுடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அந்த இலைகளை மட்டும், கொத்தமல்லி இலைகளை தனியாகவும் அந்த தண்டு பகுதியை நம்ம இந்த மாதிரி ரசத்தில் அரைக்கலாம். அரைச்சி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும் கொத்தமல்லி வாசனை. இந்த பாருங்களேன், நான் இப்போ எப்படி செஞ்சுட்டு இருக்கணும் அந்த மாதிரி கொத்தமல்லி தண்டு கூட பெருசு பெருசாக இருந்தால் அந்த தண்டை வந்து தூக்கி எறியாதீங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். ரெண்டு தக்காளி சொன்னேன் இல்லையா, அதில் ஓரளவு தக்காளி கொஞ்சம் எடுத்துக்கிறேன். எடுத்துன்னுட்டு இது கூட பாருங்கள் கொஞ்சமாக நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு நாலஞ்சு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பூண்டை சேர்த்துக்கிறேன். அடுத்தது அந்த கொத்தமல்லியினுடைய தண்டு பகுதி ரொம்ப வாசனையாக இருக்கும், இதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம ரசம் செய்யறப்ப தக்காளி எடுத்து தனியாக வைக்க மாட்டாங்க, கருவேப்பிலையும் சேர்த்து அரைக்கிறேன் பாருங்கள். டெலிவரியான லேடிஸ்க்கு இந்த ரசம் சாதம் கொடுக்குறப்ப முடி வளர்ச்சி அவங்களுக்கு நிறைய முடி கொட்டியிருக்கும். அதனால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் கருவேப்பிலையை நிறைய சாப்பாட்டில் சேர்க்கணும். இப்போ நெல்லிக்காய் அளவு கரைச்சி வச்ச புளி, நம்ம அரைச்சி கொண்டு வந்திருக்கிற தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, இது கூட உப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கண்டிப்பாக கொதிக்க விடணும்.
ரெண்டு மூணு நிமிஷம் தாராளமாக கொதிக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் தனியாக பூண்டை உரிச்சுன்னு இருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். இது என்ன பண்ணணும், தனியாக வேக வைக்கணும். சட்டுன்னு வேகாத புளி கூடலாம். நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம முதல்ல இதை தனியாக வேக வச்சுக்கலாம். இந்த புளித்தண்ணி கொதிச்சிட்ருக்கிற இடத்துலையே இது ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் தாராளமாக உங்களுக்கு வெந்துடும். டெலிவரி ஆனவங்களுக்கு ரசம் சாதம் சாப்பிட கொடுக்குறப்ப அப்படியே நல்லா அஞ்சாறு பூண்டு பல்ல போட்டிங்கன்னா தாய்ப்பால் நிறைய ஊறும். அதுக்காக தான் இந்த பூண்டு சேர்க்கறது. பூண்டு குழம்பு, கருவேப்பிலை குழம்பு எல்லாத்துலேயுமே நம்ம இந்த பூண்டு சேர்ப்போம். எதுக்காகனா தாய்ப்பால் வந்து நிறைய சுரக்கணுங்கிறதுக்காக. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்தெடுத்து இப்போ அந்த புளித்தண்ணி கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா, அது கூடவே நான் சேர்க்குறேன். ஆஸ் யூஷுவல் ரசப்பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுவும் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பருப்பை நம்ம கடைஞ்சி தண்ணி சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ரசப்பொடி செய்கிறப்பே ஒரு ஒரு சாமானும் நல்லா வறுத்ததுனால பச்சை வாசனையே இருக்காது. லிங்க் உங்களுக்கு தரேன், நீங்கள் இதே மாதிரி ரசப்பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். ரசப்பொடி எப்போதுமே வீட்டில் வச்சுக்கணும். சவுத் இண்டியன் ரெசிபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரசம் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த மிளகு ஜீரகம் உடம்புக்கு சேரணும். இதுவும் பாருங்கள், அப்படியே நம்ம கலக்கி விட்டுட்டே இருந்தோம்னா அப்படி பால் பொங்குற மாதிரி பொங்கணும். அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக சாம்பார் மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் போட்டிருக்கிற ரசப்பொடி உப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். முக்கியமாக அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. வேணால் டேஸ்ட் பார்த்துட்டு கூட நீங்கள் தண்ணியை கூட குறைச்சி சேர்க்குறது அது உங்கள் இஷ்டம். இப்போ இப்படி பால் பொங்குற மாதிரி பொங்குறப்ப அதே மாதிரி நெய்யில் கடுகு ஜீரகம் தாளிக்கணும். இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொத்தமல்லி தூவணும். அவ்வளோதான் இந்த ரசம். இதுவுமே நீங்கள் நிறைய எண்ணெய் பதார்த்தங்கள்லாம் நீங்கள் அடிக்கடி சாப்பிட்ற பழக்கம், வெளியே ஹோட்டலில் போய் சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் வாரத்துக்கு ஒரு நாள் லீவில் குழந்தைங்கள பூண்டு உரிக்க சொல்லி இந்த மாதிரி ஒரு பூண்டு ரசம் செய்யுங்க. பாருங்கள், கடுகு ஜீரகம் நெய்யில் தாளிச்சாச்சு, கொத்தமல்லியும் தூவியாச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நாலு விதமான ரசம் இப்போ காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய ரசம் இருக்குது, நிறைய வெரைட்டி ரசம் இருக்குது. அதுவும் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அவசியம் இந்த நாலு விதமான ரெசிப்பியும் ரசம் ரெசிப்பியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.